மருமை நாளில் ஒரு சில மக்கள் நிற்பார்கள் அவர்களுடைய முகம் இரண்டு வகையில் இருக்கும் ஒரு புறம் பார்த்தால் நல்ல அழகான முகம் பாதி முகம் இன்னொரு முகம் பார்த்தால் மிக மிக அருவறுக்கத்தக்க மிக மிக கோரமான முகம் ரெட்டை முகம் உடைய மக்கள் மறுமை நாளிலே எழுப்பப்படுவார்கள் ரெட்டை முகமுடைய மக்கள் வானவர்களுக்கு கனவில் பொழுதுலாய் செல்லல்லா குலிக செல்லம் பார்த்த சம்பவத்தினுடைய அதிபயங்கரமான காட்சி இந்த காட்சி அல்லாஹனுடைய கேட்டார்கள் யார் இவர்கள் அவலட்சணமான பார்க்கவே சகிக்காத முகம் யார் இவர்கள் என்று கேட்ட பொழுது வானவர்களின் மூலம் அல்லாஹனுடைய ரசூலுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா இவர்கள் நன்மையோடு தீமையும் கலந்து கலந்து செய்கிற மக்கள் தொடுவார்கள் அநியாயம் செய்வார்கள் நோன்பு வைப்பார்கள் எல்லாம் ஹராமான காரியத்தையும் செய்வார்கள் நன்மையையும் தீமையையும் சரிசமமாக செய்த மக்கள் தீமையை செய்கிற பொழுது வருந்த எண்ணமில்லாத மக்கள் தீமையை செய்கிற பொழுது தௌபா செய்யாத மக்கள் தீமையை செய்கிற பொழுது இந்த நேரத்தில் மரணித்தால் நம்முடைய நிலை என்ன என்று யோசிக்காத மக்கள் தீமையையும் அனுப்பினார்கள் நன்மையையும் அனுப்பினார்கள் அது மறுமையினாலில் அவருடைய உடல் அமைப்பு முறையை மாற்றி அமைத்தது